மானம் ரோசம் சூடு சொரணை இல்லாத ஒரு கேடுகெட்ட பிறவிதான் இன்றைய எடப்பாடி பழனிசாமிங்கிறவர். திடீர்னு டும் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா ஏதோ சேறு கீறு உடஞ்சிருச்சான்ட்டு திண்டுக்கல் சீனு ஆ அப்படின்றாரு. அடியில் ஐயா வந்துகிட்டு இருக்காரு. நான் ஊர்ந்து வந்துட்டேன், நான் ஊர்ந்து வந்துட்டேன், நான் ஊர்ந்து வந்துட்டேன்னு முதல்வர் சொல்றாரு. ஊர்ந்து அது வந்துட்டேன்ல, கேளு, இதுக்கு பிச்சை எடுத்து பொழைச்சிடலாம்யா. உள்ள என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? தனியா அமித்ஷாவும் எடப்பாடியும் என்ன நடந்திருக்கான்? அண்ணனுக்கு தான் பழக்கப்பட்ட வேலையாச்சே. அது மேட்ரு முடிய போகுதுன்னாங்க. My matter was closed by our ADMK people. You are going to rescue me. ஏ பழனிசாமி, என் பேர்ல ஒரு திருமண மண்டபம் அது கட்டினியாயா? மூச்சுக்கு 300 தடவை மும்மா நொம்மா நொம்மாங்கிறியே. என் பேர்ல இது வரைக்கும் ஒரு சின்ன கிளினிக் கட்டியிருக்கியா? ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கியா? ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கியா? ஒரு காலேஜ் கட்டியிருக்கியா? உங்களையெல்லாம் சோத்த போட்டு இப்படி வளர்த்தனடா, என் பேர்ல நீங்க ஒரு கட்டடம் கூட கட்டலையேன்னு அந்த அம்மா கதறி அழுகுது கல்லறைக்குள்ள இருந்து. இப்போ ஒரு போட்டோ வெளியாயிருக்கு, பார்த்திருக்கீங்களா? சின்னம்மா காலில் வரிசையா ஒருத்தரா விழுந்து எந்திரிச்சது ஃபுல் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யார் ஃபர்ஸ்ட்? எடப்பாடி. அதுக்கு அடுத்து கே ஏ செங்கோட்டையன், அதுக்கு அடுத்து ஒவ்வொருத்தரா. விஜயபாஸ்கர் உழுவார் பாருங்க, அந்த உயரத்துக்கு அதுக்கும் எங்கன கிடந்தாருன்னே தெரியலையா. டமார்னு உளுந்து எங்கடா ஆளை காணான்னு பார்த்தா இவ்வளவுதானே இருக்காப்ல, 4 அடி. அதனால சின்னம்மா கீழே அப்புறம் எந்திரிச்ச பிறகு, ஓ அண்ணனா, என்னடா விழுந்தவரை காணான்ட்டு. இந்த போட்டோவை மட்டும் ஜெயலலிதா அம்மா கல்லறையில இருந்து பார்த்துருந்தாங்கன்னா என்ன நினைச்சிருப்பாங்க? அட நன்றி கெட்ட நாய்களா, உடனே காலை மாத்திட்டீங்களேடா நான் செத்த உடனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நேரம் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கான். உங்க அம்மா எங்களுடைய அம்மாவின் ஆட்சி அம்மாவின் ஆட்சின்னு சொல்றீங்களே, உங்க அம்மா பேர்ல இது வரைக்கும் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் தொடங்குனீங்களா? வெட்கமா இல்ல? உங்கள் தலைவியின் பேரால் ஒரு கட்டடம் கூட கட்ட முடியல. உங்கள் தலைவி வாழ்ந்த அந்த கொடநாடு வீட்டை காப்பாற்ற முடியாத எடப்பாடி எப்படி நாட்டை காப்பாற்றுவார் என்று எடப்பாடியை இன்று கேள்வி கேட்டு, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நமது புருடா பழனிசாமி அவர்கள் ஏதோ பெரிய சாதனையை சாதித்து விட்டது போல் இந்த புதுக்கோட்டையில் வந்து ஆகாகா ஓகாகான்னு லேகியத்தை வித்துட்டு போயிருக்கார். அந்த லேகிய வியாபாரியினுடைய வேட்டியை கிழிப்பதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் தான் இந்த அற்புதமான கூட்டம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்டு இருக்கார். எனக்கு அவரை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த வார பத்திரிகையில் ஒரு விளம்பரம் போடுவாங்க, குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனையா? இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு தொந்தரவா? ஏன் திருமணம் முடித்தோம் என்ற பயமா? கவலை வேண்டாம். ஒவ்வொரு ஊருக்கும் நாங்கள் வந்து லேகியம் சப்ளை செய்கிறோம். டாக்டர் விஜயம் அப்படின்னு லாட்ஜில் டேட் போட்டு அந்த டேட்டில் டைம் போட்டிருப்பேன், 9 to 10 லாட்ஜில் டாக்டரை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு லேகிய பாட்டில் ஒரு சூட்கேஸில் தூக்கிட்டு எப்படி ஊர் ஊராக லேகியம் விற்கிற டாக்டர் போய்கிட்டு இருக்காரோ அது மாதிரி தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி லேகியம் விற்றுக்கிட்டு இருக்கார். ஊர் ஊராக லேகியம் விற்கிற லேகிய வியாபாரி தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த லேகிய வியாபாரியின் முகத்திரையை கிழிப்பதற்காகத்தான் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம். ஒவ்வொரு கூட்டணியவா ஒவ்வொரு கட்சியவா கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கார். விடுதலை சிறுத்தைகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் ரத்தன கம்பளம் போட்டு நான் கூப்பிடுகிறேன் வாங்க. அவங்க ரெண்டு பேரும் உன் முகரையில் முழிச்சாலே விளங்காதியா, ஏற்கனவே முழிச்சவன் பூரா துண்டை காணான் துணியை காணான்னு ஓடிக்கிட்டு இருக்கான். அதனால நாங்கள் உங்க கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லை. செருப்பால் அடித்தது போல பதில் சொன்ன உடனே உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது திமுக அடங்கி விட்டது. அப்புறம் எதுக்கு ரத்தன கம்பளம் போட்டு கூப்பிட்டா? அடங்கிருச்சுன்னு தெரியும்ல. கம்யூனிஸ்ட் கட்சி காணாமல் போய்விட்டது. காணா போன கட்சியை எதுக்கு கூப்பிட்டீங்க? அதாவது இப்போ என்ன ஆயிட்டாருன்னா என்ன பேசுறதுன்னு தெரியாம நில குலைஞ்சு போயிட்டார். இப்போ ஒரு கேள்வியை பத்திரிகைக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொன்னாரே, அதுக்கு என்ன பதில்? தேசிய ஜனநாயக கூட்டணியே ஆட்சி, கூட்டணியே ஆட்சி, அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பாஜக பங்கேற்குமா? அதான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டேன்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டேன், அப்புறம் பாஜக பங்கேற்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரிலாம் சிக்கல்லாம் கேட்டியானே மாட்டி விடாதீங்க அப்படின்னு எந்திரிச்சு தப்பிச்சு ஓடுறாரு தலைவர் நாய். ஆஹா நம்ம தீர்மானம் வெற்றி அடைஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி பெருமையா இருக்கிற நேரத்தில் வெளியில இலை போடுற சத்தம் சொத்துன்னு கேட்டுச்சு. முதல்ல இறங்கி ஓடினது யாருன்னா தலைவர் நாய் தான். அது வேற யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ 24 பாஜக கூட்டணியிலிருந்து ஏன் வெளியேறினீங்க? அந்த வெளியேறின செய்தி வந்தோடனே தொலைக்காட்சியில் என்னத்தை காட்டினாங்க அதிமுக காரன்லாம்? பட்டாசு வெடிச்சு கொளுத்துனாங்க. போற வர்ற எல்லாத்துக்கும் லட்டு கொடுக்குறான். பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டான், வெளியே வந்துட்டான், டும்மு டும்மு டும்முன்னு வேட்டு. சேர்ந்துட்டோம்னு சொன்னோன்னா அதே மாதிரி வேட்டு போட்டிருக்கணும்ல. சேர்ந்துட்டோம்னு சொன்ன பிறகு எல்லாம் இந்த வீடியோ உட்காந்து இருக்கேன்.
இந்த தடவை மண்ணு தான் மாப்பிள்ள. போன தடவையாவது 65ல ஜெயிச்சானுவ, இப்போ அதுவும் கிடையாது போல இருக்கு. கொண்டு போய் சேர்ந்துட்டாங்களேன்ட்டு. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அமித்ஷா வீட்டினுடைய கதவை போய் எதற்காக தட்டினேன் என்றால் தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசுவதற்காக. வெக்கங்கட்டதனமா, மானம் ரோசம் சூடு சொரணை இல்லாத ஒரு கேடுகட்ட பிறவிதான் இன்றைய எடப்பாடி பழனிசாமிங்கிறவர். அவர் என்னமோ ஒரு பெரிய சாதனை பண்ணி பொதுச் செயலாளராகி முதலமைச்சரான மாதிரி எப்படின்னு நம்ம கவிச்சுடர் கவிதை பித்தன் தான் சொன்னார். அந்த காட்சி தமிழக மக்கள் மறக்கவே மாட்டாங்கய்யா. அம்மா சின்னம்மா சசிகலா அம்மையார், எங்க திண்டுக்கல் சீனிவாசன், KA Sengottaiyan, OPS வரிசையாக உட்காந்துருக்காங்க. திடீர்னு டும் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா ஏதோ சேறு கீறு உடஞ்சிருச்சான்ட்டு திண்டுக்கல் சீனி அப்படின்றாரு. அடியில் ஐயா வந்துகிட்டு இருக்காரு. யாரா வாழ்க்கையில இப்படி ஒரு புரட்சியை உலகத்துல எவனுமே பண்ணதில்லையாடா. காலில் நம்மளும் தான் நம்ம குருநாதர் காலில் விழுவோம், இப்படி தொட்டு கும்பிடுவோம், ரெண்டு காலையும் தொடுவோம், நெடுஞ்சாங்கரையா விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் கேட்டிருக்கான். 4 சேறு கால்களுக்கு இடையில பூந்து போய் ஒருத்தர் காலை கைப்பற்றின மிகப்பெரிய புரட்சியை செய்த ஒரு கேடுகட்ட அடிமைதான் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அந்த கால் டச் ஆச்சு. யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். யாரா? ஓ அண்ணன் போயிட்டு இருக்காரா அப்படின்னு பார்த்தா ஓபிஎஸ் அவரு அப்படின்னு பார்த்தா அவரு. எல்லாத்து காலையும் தாண்டி சின்னம்மாவோட காலை பிடிச்சோன்ன அந்த அம்மா, இப்படி ஒரு விசுவாசியை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை பழனிசாமி. அதுக்கு பழனிசாமி ஒரு அழுகை போட்டார் பாருங்க. இந்த ஒரு அழுகையே 2026 உன்னைய மண்ணக்கவ வைக்கும் மிஸ்டர் பழனிசாமி. விசுவாசமான சகோதரன் பழனிசாமி இவர். வெக்கமா இல்ல? இதை என்ன சொல்றாரு? இதே புதுக்கோட்டையில சொல்றாரு, நான் ஊர்ந்து வந்துட்டேன், நான் ஊர்ந்து வந்துட்டேன், நான் ஊர்ந்து வந்துட்டேன்னு முதல்வர் சொல்றாரு. ஊர்ந்து வந்துட்டேன்ல, இதுக்கு பிச்சை எடுத்து பொழைச்சிடலாம்யா. ஊர்ந்து காலில் விழுந்தாது வந்துட்டேன்லன்னு சொல்றாருல. இதை விட ஒரு கேவல பிறவிய உலகத்துல நீங்க பாத்துருக்கீங்களா? 1000 தடவை செருப்புல அடிக்கிறேன்னு சொன்னாங்க, நாற்காலி தர்றேன்னாங்க, அதனால வாங்கிட்டு நாற்காலியில் உட்காந்துட்டேன். அந்த மானத்தை இழந்து போய் காலில் விழுந்து அன்னைக்கு காலில் திண்டுக்கல் சீனிவாசன் அன்னைக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி தான். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி மேடையில் பேசுறாரு எங்க அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன். அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், 2026 நாம் அனைவரும் கஷ்டப்பட்டு உழைத்து மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும். எல்லாம் வேட்டியை பிடிச்சிருக்கிறேன். அண்ணே என்னடா சொன்னேன், என்ன சொன்னேன்? அண்ணே ஸ்டாலினை முதல்வர் அப்படியா சொல்லிட்டேனா? ஐயோ ஐயோ சொல்லிட்டேன். சரி எடப்பாடி போட்டது போட்டது தானே. உன் நெஞ்சுக்குள்ள இருந்து என்ன இருந்துச்சோ அதை ஒரு மூத்த தலைவர் 2026ல அதிமுக காரங்கெல்லாம் சேர்ந்து ஸ்டாலினை முதல்வர் ஆக்கணும்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த வார்த்தை தான் 2026இல் மீண்டும் நம் தளபதியை முதல்வராக்கும். அமித்ஷாவை போய் இவர் நேரடியாக கதவை தட்டி போறப்ப என்ன சொல்லிட்டு போனாரு? நான் அதிமுகவோட ஆபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை பார்க்கறதுக்காக போறேன். பொய், முதல் பொய். ரெண்டாவது பொய், டெல்லியில போய் ஏர்போர்ட்ல இறங்கணும்னு கேட்குறாங்க, எதுக்காக டெல்லி வந்துருக்கீங்க? இங்கே அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாம் அந்த கட்டிட வேலையை பார்க்கறதுக்காக வர சொன்னாங்க. 12:30 மணிக்கு அமித்ஷாவுக்கு கும்பிடு போடுற மாதிரி போட்டோ வந்துருச்சு. அப்போ கேட்குறாங்க, எதற்காக டெல்லிக்கு வந்தீங்க? அது அமித்ஷா அவர்களை சந்தித்து சந்தித்து கேட்கிறேன், சந்தித்து தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை சொல்வதற்காக வந்தேன். அதை நேரடியாக இங்கே சென்னையில் பரப்புறப்பே சொல்லியிருக்கலாம்ல. ஏன் இந்த திருட்டுத்தனம் என்றுதான் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் கேட்டார். கள்ளத்தனமாக அமித்ஷாவினுடைய கதவை தட்டினீர்கள். உள்ள என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? தனியாக அமித்ஷாவும் எடப்பாடியும் என்ன நடந்திருக்கான்? அண்ணனுக்கு தான் பழக்கப்பட்ட வேலையாச்சே. ஜெயலலிதா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து சசிகலா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து இப்போ அமித்ஷாவோட காலு. பப்ளிக்காக உழுகல, கதவை சாத்திக்கிட்டு அப்படி போய் நின்றுருப்பாரு. அமித்ஷாக்கு தமிழ் தெரியாது. கியா போல்தா ஹை mister Palaniswami? I am Palaniswami, whole India Anna DMK general secretary. Kya Kya pole Palaniswami கியா? ஒன்றும் இல்லைங்க, அது மேட்ரு முடிய போகுதுன்னாங்க. My matter was closed by our ADMK people. You are going to rescue me. Yes, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேங்க. What you say I will do mister Amit Shah அப்படின்னு அங்கே போய் பிச்சை எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்களா? அமித்ஷா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு, பக்கத்தில் கையை கட்டி உட்காந்துருக்காரு ஒரு அடிமை எடப்பாடி பழனிசாமி. ஆனால் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் உட்காந்துருக்காரு நம்ம பிரதமர் ஐயாக்கு பக்கத்தில். பிரதமர் கை கட்டி உட்காந்துருக்காரு, என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் அப்படி கம்பீரமாக உட்காந்துருந்தாரியா. இந்த சந்திப்புக்கு பேர் என்ன? அந்த சந்திப்புக்கு பேர் என்ன? எடப்பாடியினுடைய சந்திப்பு மானங்கெட்ட சந்திப்பு, அது கம்பீரமான தன்மானத்தின் சுயமரியாதையோட சந்திப்பு. எடப்பாடி பழனிசாமிக்குனே நான் எழுதிட்டு வந்திருக்கேன் ஒரு பாட்டு. அந்த பாட்டு தான் நாளைக்கு ட்ரெண்டாக போகுது. பாதம் தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி, அமைதிப்பட அம்மாவாசன்னு பேரு வாங்கின பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி.
4 வருஷ ஆட்சியிலே ஆட்டைய போட்ட பழனிசாமி, 4 வருஷ ஆட்சியிலே ஆட்டைய போட்ட பழனிசாமி, அம்மாவின் காலடிக்கு துரோகம் செஞ்ச பழனிசாமி, சின்னம்மாவின் காலடியில் புரண்டெழுந்த பழனிசாமி, அமித்ஷாவின் காலடிய கட்டி பிடிச்ச பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி, பச்சை பொய் பழனிசாமி. அதிமுக கட்சியையே அடகு வச்ச பழனிசாமி, 10 முறை தோத்து விட்டு புருடா விடும் பழனிசாமி, விவசாய மக்களுக்கு துரோகம் செஞ்ச பழனிசாமி, 2026இல் மண்ணை கவ்வும் பழனிசாமி, பாதந்தாங்கி பழனிசாமி, பச்சை பொய் பழனிசாமி. ஊர் ஊரா போய் லேகியம் வித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பழனிசாமி, அவர் கோயம்புத்தூர்ல மீட்டிங் தொடங்கி அந்த விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அதில் முதல்ல ஒருத்தன் கருத்து சொல்ல வந்தான். யார் தெரியுமா? மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விறகு வியாபாரிகள் சார்பாக சில கோரிக்கைகளை வைக்கிறேன். முதல்ல ஆள் யார்? விறகு. அதுக்கடுத்து ஒருத்தன் செங்கல். நாங்களெல்லாம் செங்கல் கால்வாய் வச்சிருக்கோம், செங்கல் வியாபாரிகள் சார்பாக. அதுக்கடுத்து இன்னொருத்தன் சிமெண்ட் கலவை வியாபாரிக. இது பாருங்க எப்படி சகனம் கரெக்டாக இருக்குன்னு பாருங்க. விறகு, செங்கல், சிமெண்ட் கலவை. இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? எரிச்சிட்டு சமாதி பண்ணுறதுக்கு. காளியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து முதல்ல விறகு, செங்கல், செங்கல் சூளை, அதுக்கப்புறம் சிமெண்ட் கலவை. அதுலேயே பக்கத்தில் யார்? வேலுமணி சொல்கிறாரு, சகனமே சரியில்லையாடா, யாரா இவனுங்களை கூட்டி வந்தது, வேற எவனையாவது பேச சொல்லுங்கடான்னா. திருப்பி அவன் வந்து விறகு வியாபாரி, வேற ஏதாவது பேசியா சும்மா விறகு விறகு விறகுன்னுக்கிட்டு. இன்னைக்கு நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்தப்ப எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன் தான் திண்டுக்கல்ல நடந்த மேடையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா ராமதாஸ் ஐயா உட்காந்துருக்காரு. திண்டுக்கல் சீனிவாசன் ஓட்டு கேட்டார், எங்களுடைய கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆப்பிள் சின்னத்திலே வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னார். ஒருத்தன் வேட்டியை பிடிச்சி இழுத்தானே, சின்ன மயரனே, என்னடா சொன்னேன்? அண்ணே ஆப்பிள்னு சொல்லிட்டனே. மாம்பழம், சரி ஏதாவது ஒரு பழத்தை சொல்லிட்டேன்ல விடுறா, அதான் தோக்கத்தானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த பழத்தில் போட்டான் என்னன்னு ராமதாஸ் அப்பயே பார்த்தாரு, இவங்களோட போய் சேர்ந்து நம்ம எப்படா கூட்டணியில் வாழ்றதுன்ட்டு. அதே அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை சொன்ன வார்த்தை இன்னைக்கு நான் சொல்றேன். டயர் நக்கி கூட்டங்களோடு நாங்கள் கூட்டணி வைத்தது தப்பா போச்சுன்னு டயர் நக்கின்னார். அதுக்கப்புறம் அதே அன்புமணியை கூட்டிகிட்டு தருமபுரியில் ஓட்டு கேட்க வர்றார். அப்போ அவருக்கு பக்கத்தில் அன்புமணி நிற்கிறாரு. எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா, என்னைய டயர் நக்கின்னு சொன்னவர் இவர் தானுங்க, அதனால இவருக்கு நீங்கள் அப்படி, ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னா எனக்கு காதில் என்ன அழுதுன்னா, டயர் நக்கின்னு சொன்னது என்ன இவர் தாங்க அப்படின்னு. டயர் நக்கின்னு சொன்ன அதே பாமக கூட திரும்ப கூட்டணி, வெக்கங்கெட்டதனமா. பாஜகவுடைய கூட்டணி சேர்ந்ததுனால தான் நாங்கள் தோத்து போனோம்னு யாரு? முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது, இந்த பாஜகன்னு ஒரு கட்சியில் மட்டும் நான் கூட்டணி வைக்கலன்னா இன்னைக்கு நான் எம்எல்ஏ ஆயிருப்பேன். CV Shanmugam சொல்றாரு, இந்த கேடுகெட்ட பாஜக கட்சியால தான் எங்க நானும் தோத்து போனேன், இந்த கட்சியோட கூட்டணி வச்சு தான் தொலைஞ்சு போனான் அப்படின்னு சொன்ன CV Shanmugam அந்த வேன்ல எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு, பக்கத்தில் நிற்கிறாரு. இந்த அப்படியே அவர் நம்ம மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி அந்த மொழியிலேயே தெரியுது, பாஜக கூட்டணி நாங்கள் வச்சிருக்கோம், நாங்கள் யாரு கூட வேணாலும் வைப்போம்யா, நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுறீங்க அப்படிங்கிறப்ப CV சண்முகத்தோட மைண்டு வாய்ஸ், தோக்க போகிறோங்கிறது தெரிஞ்சு போச்சு, ஏதோ கடைசியாக கூட்டத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதனால ஏற்பாடு பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு அவர் முகத்தை பார்த்தா. இங்கே நம்ம முன்னாள் அமைச்சர் இருக்காரு குட்கா புகழ விஜயபாஸ்கர், அவர் இப்படியே பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. கூட்டத்தை கூட்டி என்ன பிரயோஜனம், ஜல்லிக்கட்டு விட்டப்ப என் மாடு ரெண்டும் செத்தப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், சாக வரைக்கும் நான் அமைச்சரே ஆக முடியாதுன்னு அப்படின்னு அவர் மைண்ட் வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டில் நான் விட்ட மாடு ஜல்லிக்கட்டு களத்திலேயே விழுந்து சாகிறப்பயே முடிவு பண்ணிட்டேன், நான் ஜென்மத்துக்கு அமைச்சராக முடியாதுன்னு அவரோட மைண்ட் வாய்ஸ். இன்னைக்கு நான் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர்கிட்ட சொல்றேன், எங்கள் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வயது முதிர்வின் காரணமாக அவரால் நடக்க முடியாம தள்ளு வண்டியில வரும்பொழுது அந்த முதுமையை பார்த்து கிண்டல் செய்தாய் நீ தள்ளுவண்டி தாத்தா என்று. ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் வந்து ஒரு நோயாளியை பார்த்து அந்த நோயை பார்த்து கிண்டல் செய்கிறார் என்றால் அவர் டாக்டரா இருக்கிறதுக்கே தகுதியற்றவர் என்பதை அதிலேயே தெரிஞ்சுக்கிட்டான். என் தானை தலைவனுடைய அந்த மனப்புழுக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேதனை, அந்த வேதனை விஜயபாஸ்கரை சாகும் வரை அவரை அமைச்சராக்கவே விடாது. இன்னைக்கு நான் சொல்றேன் விஜயபாஸ்கர் அவர்களே, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அமைச்சராகவே முடியாது. இந்த முறை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவே ஆக முடியாது. காரணம், உங்கள் ஜெயலலிதாவையே தோற்கடித்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த கூட்டத்தை இப்பதான் முத முத பார்க்கிறார் 4 வருஷம் கழிச்சு. எடப்பாடி பழனிசாமி சரக்கு இல்லாமல் மீண்டும் அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நாங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினோம் என்றால், அம்மா கிளினிக், அந்த அம்மா கிளினிக்கே அவங்க உண்டாக்குனாங்களாம். அந்த அம்மா கிளினிக்கை கொண்டு வந்தீங்களே, ஏன் அதில் நடத்தலை? இன்னைக்கு அவரை கேட்குறேன், அடுத்த கூட்டத்தில் பதில் சொல்லுங்க. அந்த அம்மா கிளினிக்னால எத்தனை நோயாளிகள் குணமடைந்தார்கள்னு பட்டியல் சொல்ல முடியுமா எடப்பாடி பழனிசாமியால? அம்மா உணவகம்னு உங்க அம்மா உணவகம் ஆரம்பிச்சாங்களே, எவ்வளவு பேர் இது வரைக்கும் சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அம்மா குடிநீர் என்று 10 ரூபாய்க்கு பாட்டிலில் வித்தீங்களே, அந்த பாட்டில் இன்னைக்கு என்னாச்சு? அம்மா குடிநீர்னு 10 ரூபாய்க்கு வித்தாங்க பாட்டில். அம்மா கிளினிக். அப்புறம் இன்னொன்று சொல்றாரு, மருத்துவ கல்லூரிகளை மாவட்டந்தோறும் நாங்கள் தான் கொடுத்தோம். வெக்கம் இல்ல எடப்பாடி அவர்களே? இன்னைக்கு வரிசையா நான் என்னுடைய திட்டங்களை சொல்லவா? தலைவர் போட்ட திட்டத்தை. உங்க அம்மாவுக்கே சமாதி கட்டுறதுக்கு 6 கோடி ரூபாயை பாக்கி வச்ச கேடு கட்ட நன்றி கட்ட குரூப்பியா நீங்க? ஜெயலலிதா அம்மாவுக்கு நினைவிடம் கட்டுறதுக்கு 6 கோடி அந்த கான்ட்ராக்டர் கொடுக்கல. உங்க அம்மாவோட சமாதிக்கே 6 கோடி ரூபாய் இன்னைக்கு சாங்ஷன் பண்ணவர் என் தலைவர்யா? உங்க அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய பெருமை சேர்த்திருக்காரு தெரியுமா என் தலைவர்? ஊர் ஊராக லேகியம் விற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த லேகிய வியாபாரி விரைவில் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டு மண்ணை கவ போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. 2026இல் இரண்டாம் முறையாக மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிறவர் எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் தான். அதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் ஓய மாட்டான், உறங்க மாட்டான். கண்டிப்பாக 200 தொகுதிகளில் நாம் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.